Hello friends, welcome to CasualwithBM channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எல்லாருமே வெயிட் பண்ணிகிட்டு இருந்த ரயில்வேலேருந்து ஒரு சூப்பரான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை பற்றின கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் தான் ஒன் பை ஒன் ப்ரீஃபாக பார்க்க போகிறோம். ஓகே, வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சவுத்தர்ன் ரயில்வேலேருந்து தான், அதாவது நம்ம ரயில்வேல இருந்தால் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஒன் பை ஒன் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பண்ணுறேன். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயீஸுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு. அது மட்டும் இல்லாமல் பொதுமக்கள் நம்மளை மாதிரி ஜென்ரல் பப்ளிக்குன்ட்டு தனியாக வந்து ஒதுக்கியிருக்காங்க. ஓகேவா, மொத்தம் ரெண்டு விதமாக ஒதுக்கியிருக்கிறாங்க. சிங்கிள் பேஜ் அப்ளிகேஷன் தான், ஈஸியாக ஃபில்அப் பண்ணி வந்து சென்ட் பண்ணலாம். ஒன்றும் இல்லை, உங்கள் பேசிக் டீட்டெயில்ஸ் தான். உங்களோட பேர், அப்பா பேர், ஏஜ், எஜுகேஷன் குவாலிஃபிகேஷனு, அப்புறம் வந்து என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணும் அப்படின்றத வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் ரிலேட்டடாக, அப்புறம் வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு, ஏஜ் ப்ரூஃபுக்கு, ஆதார் கார்டு, பேன் கார்டு, இந்த மாதிரியான பேசிக் டீட்டெயில்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க. இவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ATVMS, அதாவது ஆட்டோமேட்டிக் டிக்கெட் வெண்டிங் மிஷின். இப்போ பொதுவாகவே நீங்கள் ரயில்வே ஸ்டேஷன் போனீங்கன்னா, இப்போ ட்ரெயின் டிக்கெட் வாங்குறதுக்கு போனீங்கன்னா பக்கத்துலேயே ஒரு மிஷின் வந்து இருக்கும். அந்த மிஷினில் வந்து ஒரு ஆள் வந்து உட்காந்து இருப்பாங்க. உங்களுக்கு டிக்கெட் வந்து அவங்களே நீங்கள் போய் லைனில் க்யூவில் நின்று வாங்குறதோட அவங்களே வந்து பண்ணி கொடுப்பாங்க உடனே. ஓகேங்களா, அதை வந்து பார்த்துருப்பீங்க நிறைய பேர். அந்த ஒர்க்குக்கு தான் வந்து இப்போ ரெக்யூர்மெண்ட் வந்து பண்ணுறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக 12 ஸ்டேஷன்ஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த 12 ஜங்ஷனில் தான் வந்து இந்த வேகன்சிஸ் வந்து ஒதுக்கியிருக்காங்க. டோட்டலாக ஒரு 19 வேகன்சிஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா, இன்னும் மோர் டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இப்போது இதற்கு வந்து நீங்கள் ஜூன் 19ஆம் தேதி வரலாம் விண்ணப்பிச்சுக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயீஸும் இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நார்மல் ஜென்ரல் பப்ளிக்குமே வந்து விண்ணப்பிக்கலாம். இதற்கு வந்து நீங்கள் வெறும் 10th வந்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதுமானது. அதே மாதிரி 18 வயசு வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், நீங்கள் அந்தந்த டிஸ்ட்ரிக்டில் வந்து இருக்கிறவங்க தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அது அவங்கள தான் வந்து போஸ்டிங் போடுவாங்க. சப்போஸ் அவங்க டிஸ்ட்ரிக்டில் யாரும் இல்லாத பட்சத்தில் பக்கத்தில் இருக்கிற டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து போடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச்மெண்ட் பண்ணணுன்றதை வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது அதான் நான் சொன்னேன் இல்லையா, education qualification, age proof, address ப்ரூஃப்ன்ட்டு அதனோட டீட்டெயில்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டியை யாருக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டையர்டு ரயில்வே எம்ப்ளாயி, அதுக்கப்புறம் தான் வந்து பொதுமக்களை வந்து எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா உங்களை வந்து நிறைய அப்ளிகேஷன் வந்துச்சுன்னா குலுக்கல் முறையில் வந்து தேர்வு செய்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க அப்ளிகேஷனு. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் இவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கேனே தவிர குலுக்கல் முறையில் செலெக்ஷன் பண்ணுவான்றது யாருமே வந்து எந்த நோட்டிஃபிகேஷனும் நான் பார்க்கல. இப்போ வந்து அதுதான் இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து ஒரு பர்மனெண்ட் கவர்மெண்ட் ஜாப் கிடையாது. அதே மாதிரி இப்போ நீங்கள் செலெக்ஷன் ஆகிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 25,000 வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பீரியட் முடிஞ்ச உடனே, நீங்கள் ஒர்க் பண்ணி முடிஞ்ச உடனே அதை வந்து நீங்கள் திரும்ப வாங்கிக்கலாம் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் அந்த 25,000 கட்டுறதா இருந்தால் அதனோட அட்ரஸுமே வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது டிடி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஃபிக்ஸ்டு டெபாசிட்டோ ஏதோ ஒன்று சரி, திருச்சிராப்பள்ளி டிவிஷனுக்கு வந்து எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சப்போஸ் அந்த உங்கள் மேலே ஏதாச்சும் அந்த இடத்துல கேஸ் ஆகிறதோ, இல்லை வந்து அந்த ஏடிஎம் மிஷின் வந்து உங்களால் டேமேஜ் ஆகிறதோ, அந்த மாதிரிலாம் ஏதாச்சும் இருந்தால் அதை வந்து நாங்கள் அந்த 25,000த்தில் பிடிச்சிப்போம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒர்க்கிங் டைமிங் வந்து 2025 மார்ச் 31 வரலும் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுக்கப்புறமும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து இதற்கு சேலரி எல்லாம் கிடையாது. எப்படின்னா இப்போ வந்து நீங்கள் ஒரு ஸ்மார்ட் கார்டு வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துருவாங்க ரீசார்ஜ் பண்ணி. அதில் வந்து உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ இது பண்ணுறீங்களோ அதுக்கு 3% வந்து கமிஷன் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதுக்கு சேலரி எல்லாம் கிடையாது. இந்த மாதிரி தான் ஒரு இன்சென்டிவ், ஒரு கமிஷன் மாதிரி வந்து கொடுப்பாங்க அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு அப்ளிகன்ட் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு இடத்துக்கு மட்டும்தான் வந்து விண்ணப்பிக்க முடியும் அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் ஏதாச்சும் தப்பு பண்ணாலோ, இல்லை வந்து மிஸ்பிஹேவ் நடந்துக்கினாலோ, இல்லை வந்து நீங்கள் வந்து பேசஞ்சர்கிட்ட அதிகமாக சார்ஜ் வாங்குறது, காசுக்கு டிக்கெட்டை விட அதிகமாக காசு வாங்குறது, இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் வந்து ஈடுபட்டால் உங்களை வந்து ரிஜெக்ட் பண்ணிவிடுவோம் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு எல்லாம் சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் வந்து இன்னொரு கண்டிஷனுமே வந்து சொல்லியிருக்காங்க. இதை நேரில் தான் போயிட்டு நீங்கள் அப்ளிகேஷன் வந்து கொடுக்குற மாதிரி இருக்கும். அங்கே ஒரு பாக்ஸ் வந்து வச்சுருப்பாங்க இந்த அட்ரஸில், அதாவது திருச்சிராப்பள்ளி டிவிஷன் டிஆர்எம் காம்ப்ளெக்ஸ் திருச்சியில். அந்த இடத்துல தான் போயிட்டு அந்த பாக்ஸில் வந்து நீங்கள் உங்களோட இது போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அது இப்போ அப்ளிகேஷன் போடுறப்போ அதில் வந்து application for engagement as ATVM facilitator அப்படின்ற இது எழுதி தான் வந்து போடணும் அப்படின்றதையும் வந்து சொல்லியிருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு சூட்டபுளாக இருந்தால் அப்ளை பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா டிஸ்கிரிப்ஷனில் அதர் வீடியோஸ் லிங்க் இருக்குது. அது மூலமாக செக் பண்ணி நீங்கள் மற்ற ஜாப்ஸுக்கு கூட நீங்கள் வந்து விண்ணப்பிச்சுக்கலாம். இதை வந்து மஸ்ட்டாக அவங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குரூப்லேயே வந்து தெரியப்படுத்துங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.